என்னம்மா எங்களை பார்த்து திருடங்க மாதிரி தெரியுதா? போனை பார்த்து அப்படியே மறைச்சு வச்சுக்கிற.
ஐயோ சாரி மேடம், தப்பா நினைச்சுக்கிட்டேன்.
பாருங்க, நாங்க வண்டியில வந்திருக்கோம், நல்லா காஸ்ட்லியான வாட்ச் போட்டிருக்கோம். நாங்க திருடங்க கிடையாது.
Sorry madam.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நீ நினைச்சது கரெக்ட் தான், விடு.
ஆ, ஐயோ போனு. ரேகா,
என்னம்மா?
நேத்து உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்ல?
ஆமா போனேன்.
அப்போ டாக்டர் சொன்னாரு, உன் ஞாபக சக்தி கம்மியா இருக்கு, நீ பாதாம் சாப்பிடுமான்னு சொன்னாரு.
கரெக்டா தானே சொல்லிருக்காருமா. சரி, பாதாம் வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
அது 1 கிலோக்கு 2 கிலோவே நான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி, அதுல என்னம்மா பிரச்சனை?
அந்த பாதாம்ல ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அந்த பாதாம நான் எங்க வச்சேன் அம்மா தெரியல.
அம்மா, வெங்காயம் வாங்கியாச்சு, எங்கம்மா வைக்கட்டும்?
கொண்டாந்து என் தலைமையில வை.
அம்மா கரெக்டா சொல்லுமா.
வந்து என் தலைமையில வெயி. பாப்பா, இந்த காலத்து பொண்ணுங்க இருக்காங்களே, அப்பா சாமி, ஒரு மாமியார் மருந்து கொடுக்குறாங்களா இவங்க? ஏ ரேகா, தண்ணி கொண்டாடி.
என்னம்மா?
குடிக்க தண்ணி குடு.
அம்மா, தண்ணி உன் பின்னாடிதான் இருக்கு, எடுத்து குடிமா.
வந்து மருந்து எடுத்து குடுறி, நான் சீரியல் பக்கத்து தண்ணி குடிக்கிட்டா வாடி முதல்ல.
பைத்தியம்.
ரேகா.
என்னம்மா? அம்மா என்னம்மா? ஏய், அக்கா பேக்ல இருந்து காசு எடுக்கிறியா?
சரி, உனக்கு 10 ரூபாய் தரேன்.
அப்போ ஓகே.
ஏய், யார் என் பேக்ல இருந்து காசு எடுத்தது?
இவதான். இவ்ளோ ஷாக்கெல்லாம் வேண்டாம், நீ 10 ரூபாய் தானே கொடுத்த, அக்கா எனக்கு 50 ரூபாய் கொடுத்தாங்க.
ஏய், யாரு இந்த 500 ரூபாய்? யார் என் கடையில 500 விட்டு போயிருக்காங்க?
எந்த
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஆமா மேடம், அது காசு எந்ததான்.
அவ நீதானா?
ஆமா மேடம், ஆமா மேடம்.
கிழிஞ்சு போன கொடுத்துட்டு ஏமாத்திட்டா. போற போற.
ஏக்கா, கியூட்டா இருக்கவங்க எல்லாம் ரொம்ப பிஸியா இருப்பாங்களாமே, ஏன்?
ம். ஏன்?
இப்போ நான் பிஸியா இருக்கேன், அப்புறமா சொல்றேன்.
அம்மா.
என்ன?
அம்மா, கேஸ் சிலிண்டர் எங்கம்மா வாங்குற?
ஏன், அதுல என்ன பிரச்சனை உனக்கு?
அம்மா, நீ வாங்கின கேஸ்னால நான் சுட்ட சப்பாத்தி எல்லாமே தேஞ்சு போச்சுமா. இனிமே அவங்ககிட்ட கேஸ் வாங்காத, சரியா? நம்ம வேற ஏஜென்சியை பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ.
அம்மா, இந்த பிக் பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
இங்க காட்டு. இதுவா?
ஆ ஆ, இதேதான்.
இதுக்கு மேல ஜூம் ஆகாதா?
இதுக்கு மேல ஜூம் ஆகாது, குடு.
ஐயோ, செம்ம ஃபன்னு ரேகா, செம்ம காமெடி. ஓ, நீ என்கிட்ட பேச மாட்டேல்ல? சரி சரி சரி. என்ன ரேக்கம்மா, கண்ணாடி போட்டிருக்க, பேக் மாட்டிருக்க, சமைக்கிற போல இருக்கு.
ஆமா ரத்துமா, இப்ப நான் சமைக்க போறேன்ல, அதுல இருந்து புகை வந்து என் கண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா சேஃப்டியா ஸ்பெக்ஸ் போட்டு சமைக்கிறேன். கிட்டவா கிட்டவா கிட்டவா. பேக் எதுக்குன்னு நினைக்கிறியா? இங்க பாரு, பருப்பு, அப்புறமா வெங்காயம், தக்காளி, காய். அடிக்கடி ஃப்ரிட்ஜுக்கு போய் எடுத்துட்டு வரதுக்கு லேட் ஆகுதுல்ல, அதுக்குதான் புத்திசாலித்தனமா பேக் எல்லாமே வச்சுட்டேன். எது வேணுமோ சட்டுன்னு போட்டு சட்ட பட்டன் பண்ணிடுவேன். எப்படி? ஹாய், ஹலோ ரத்னா, சொல்லுடி.
ஹலோ ரேகா, நம்ம ஃபேஸ்புக்ல ஃபாலோ கொடுத்தோம்ல ஒருத்தனுக்கு, அவன் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிருக்கான்டி.
எங்க அம்மா உன்னை கேட்டாங்கடி.
ஏய், நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா? நம்ம ஃபேஸ்புக்ல ஃபாலோ கொடுத்தோம்ல, அவன் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிருக்கான்டி.
எங்க அம்மா உன்னை வீட்டுக்கு வர சொல்லிட்டு இருக்காங்க ரத்னா.
வீட்டுக்கு வாமா ரத்னா, வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம்மா, வாமா.
ஆ ஆண்டி, எக்ஸாம் வருதுல்ல ஆண்டி, படிக்க வரேன் ஆண்டி.
அம்மா, நாளைக்கு காலையில 6 மணி ஷார்ப்பா நீ எழுப்பிச்சு விட்டுரு. நாளைக்கு நான் யோகா பண்ண போறேன், சரியா?
ம், சரிம்மா.
மறந்துடக்கூடாது சரியா? கண்டிப்பா நீ என்னை எழுப்பி விடணும். எதுவாச்சும் செஞ்சு என்னை எழுப்பி விட்டுரு, ஓகேவா?
என்கிட்ட சொல்லிட்டேன்ல, ஃப்ரீயா விடு. அதை காலைல 6 மணிக்கு எந்திரிச்சிருப்பேன்.
அப்போ ஓகே.
ரேகா, எந்திரிம்மா, டைம் ஆச்சு.
அம்மா இருமா, ஒரு 5 நிமிஷம்.
ரேகா.
அம்மா இருமா.
எந்திரிம்மா, டைம் ஆச்சுல்ல.
ஆ.